අපි කුරුණෑගල ඉඳන් දඹුල්ලට A six
குருநாகலையிலிருந்து தம்புள்ளைக்கு ஏ சிக்ஸ் வீதியினூடாகவும் தம்புள்ளையிலிருந்து அனுராதபுரம் வரை ஏ நைன் வீதியினூடாக இந்த திட்டத்தை நாம் நேற்று ஆரம்பித்தோம். இலங்கை வங்கியின் ஆப் மூலம் நேற்று மெல்சேரிபுரவில் முதலாவது தண்டப்பணம் செலுத்தப்பட்டது. ஒருவர் லைசன்ஸையும் பெற்றுக்கொண்டு சென்று விட்டார். வழமையாக இந்த தண்டப்பத்திரத்தை முன்வைத்தால் முன்னரை போன்று தபால் நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய தேவையில்லை. நீங்கள் தபால் நிலையத்தில் செலுத்த விருப்பமா என போலீஸ் அதிகாரி அந்த சந்தர்ப்பத்தில் கேட்டார். வீதியில் இருந்தவாறே தண்டப்பணத்தை செலுத்த முடியும். இல்லாவிடில் வாகனத்தில் இருந்தவாறு இணைய வங்கியின் சேவையினூடாக ஆப் மூலம் செலுத்த முடியும்.
මේ ගෙවීම කරන්න පුළුවන්.
තවමත් රටේ පරිහරණය වෙනවා.
இலங்கை மத்திய வங்கியின் தரவுகளுக்கு அமைய ஒன்று தசம் மூன்று ட்ரில்லியன் ரூபாய் பணம் நாட்டின் பயன்பாட்டில் உள்ள பணமாக உள்ளது. வருடத்திற்கு ஒன்று தசம் மூன்று ட்ரில்லியன் ரூபாய் மக்களிடம் உள்ளது. பாரிய அளவிலான நிதி மக்கள் கைகளில் உள்ளது. நாட்டின் பொருளாதாரத்திற்கு தேசிய உற்பத்திக்கு ஒன்று தசம் ஐந்து செல்கின்றது. மக்களிடையே பணம் கைகளில் உள்ளதால் எவருக்கும் லாபம் இல்லை. இந்த ட்ரில்லியன் ரூபாய் என்பது எமது பொருளாதாரத்தில் பாரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது.
අපේ ආර්ථිකයට ලොකු පාඩුවක්.